இன்றைய தியானம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 9:10. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தையை இந்த நாளிலே நாம் தியானித்து நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தாமே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் நாம் நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியங்களெல்லாம் இந்த வருஷத்துல அனுபவிச்சு நம்ம சாட்சி சொல்லத்தக்கதாக கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்யணும்னு ஜெபிக்க போகிறோம். அங்கு யோபு சொல்றார், எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். 1 2 இல்லை, எண்ணி முடியாத அதிசயங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் கூட ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி யோபுனுடைய சிநேகிதனாகிய எலிப்பாஸ் கூறுகிறதை நாம் பார்க்கலாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில நீங்க எந்த காரியத்தை எதிர்பார்த்து பல வருஷமா நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, இந்த நாளில சொல்றாரு, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நான் செய்கிற தேவனாய், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனாய் நான் உனக்கு வெளிப்படுவேன், நீ அதை கண்ணால காண்பாய்ன்னு சொல்ற. பெரிய காரியங்கள், அதிசயமான காரியங்கள், இதை நாம விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் அதை ஆமென்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றுவார். யோபு 26:12 முதல் 14 வரை உள்ள வசனத்திலே யோபு சொல்றாரு, அவர் தமது வல்லமையினால் சமுத்திர கொந்தளிப்பை அமரப்பண்ணி தமது ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அடக்குகிறார். இதை கர்த்தரால மட்டும்தான் செய்ய முடியும், மனுஷனால முடியவே முடியாது. அவருடைய வல்லமையினால தான் சமுத்திர கொந்தளிப்பை அவர் அமர பண்ணுகிறார். அவருடைய ஞானத்தினால் அதன் மூர்க்கத்தை அவர் அடக்குகிறார் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, கர்த்தரால மட்டும்தான் இந்த காரியத்தை செய்ய முடியும், மனுஷனால முடியாது. அவரது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார் என்று பார்க்கிறோம். 14ஆம் வசனத்தை முடிக்கும்போது, இதோ இவைகள் அவருடைய கிரியையில் கடையோடியானவைகள், அவரை குறித்து நாங்கள் கேட்டது எவ்வளவு கொஞ்சம், அவருடைய வல்லமையின் இடிமுழக்கத்தை அறிந்தவன் யார் அப்படின்னு சொல்ற. கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாகவே நம்மளால் ஆராய்ந்து பார்க்க முடியாத, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறத நம்ம கண்ணால் பார்த்து சாட்சி சொல்ல போகிறோம். யோபு 37:23 நாம் வாசிக்கிறோம், சர்வ வல்லவரை நாம் கண்டுபிடிக்க கூடாது, அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் பெருத்தவர், அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார். அவரை யாராலும் அவருடைய ஞானத்தையோ அவருடைய புத்தியையோ அவருடைய செயலையோ கண்டுபிடிக்கவே முடியாது. அவர் வல்லமையிலும் நியாயத்திலும் அவர்தான் பெருத்தவர், அவர் மகா நீதிபரர், அவர் யாரையும் ஒடுக்க மாட்டார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் யோபுவை போல எல்லாத்தையும் இழந்துட்டேன், சுகத்தை இழந்துட்டேன், பிள்ளைகளை இழந்துட்டேன், சொத்தை இழந்துட்டேன், நல்ல எல்லா விதமான கீர்த்திகளையும் இழந்துட்டேன், இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கேன்னு சொல்றீங்களா? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை உங்க கண் காண செய்ய போகிறார். 71ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறான், என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும், அவைகளின் தொகையை நான் அறியேன். தினந்தோறும் நம்ம கர்த்தர் என் வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாதது, என் புத்திக்கு எட்டாதது பெரிய பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறார். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க போறோம். தினந்தோறும் நம்முடைய வாய் கர்த்தருடைய மகிமையான காரியங்களை, மகத்துவமான காரியங்களை, அவருடைய நீதியை, அவருடைய ரட்சிப்பை சொல்லிக்கொண்டே இருக்க போகிறது. பிரியமானவர்களே, 72ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம், இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர். நிச்சயமாய் செய்வார். பிரியமானவர்களே, நம்ம புத்திக்கு எட்டாததை செய்ய போகிறார். யாத்திராகமம் 15 சிவந்த சமுத்திரத்தை கடந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயும் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிற பாடல் என்று சொல்லி முதல் வசனத்துல ஆரம்பிக்கிறது. அவங்க எப்படி கர்த்தரை புகழ்ந்துட்டு வராங்க, அதுல 11ஆம் வசனத்துல சொல்ற, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு ஒப்பா நம்ம யாரையுமே வைக்க முடியாது. பிரியமானவர்களே, அவர்தான் விசேஷமானவர், ஒப்பானவர் ஒருவரும் கிடையாது. பரிசுத்தத்துல மகத்துவமானவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவர்னா கர்த்தர் இயேசு கிறிஸ்து, பரிசுத்தமுள்ள ஆவியானவர், திரியேக தேவன். அவங்க மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினது போல, நாம வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர் என்று சொல்லி நம்ம கண்கூடா பார்க்க போறோம். அதிசயங்களை செய்வார். இதுவரை சோர்ந்து போயிருக்கலாம், இன்னைக்கு விசுவாசிப்போம், செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் திருநாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு 9:10 கர்த்தாவே, இந்த நாளிலே யார் யார் என் வாழ்க்கையில ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தாவே நீங்க செய்யுங்கப்பான்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்களோ, யோபு சொன்னாரு செய்கிறார்னு, அப்படி அவங்களும் சாட்சி சொல்ல போறாங்க. ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில இதுவரை கண்டிராத அதிசயங்கள், இதுவரை அவர்கள் அனுபவித்திராத பெரிய பெரிய அற்புதமான காரியங்களை நீங்க அவங்க வாழ்க்கையில நடத்துங்கன்னு கேட்கிறோம். என்ன தடை இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாம் விலகட்டும். அவர்கள் உம்மை பாடி ஸ்தோத்தரித்து துதித்து ஆராதிக்கும் பொழுது அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை கொடுக்க போறதுக்காய் நன்றி. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.